மழை அதிகமா கொட்டுது. கொட்டும் மழையில் மக்கள் வெள்ளத்தை பார்க்கின்ற பொழுது இங்க திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்று விட்டது. மக்கள் அண்ணா திமுக பக்கம், அண்ணா திமுக கூட்டணி பக்கம்.
Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த துணிச்சலும் தைரியமும் எங்கிருந்து வந்தது? எனக்கு தெரிந்து அஇஅதிமுக தலைவர்களுக்கே உண்டான பண்பாக நான் வந்து அதை பாக்குறேன். ஏன்னாக்க இந்த பக்கம் திமுக என்ற ஒரு பெரிய சக்தி கிட்டத்தட்ட பண்ணி வந்து பத்து குட்டிகளை பெத்து போடல, அந்த மாதிரி ஒரு பதினோரு கட்சிகளை கூட்டணி வச்சுக்கிட்டு கடந்த எட்டு வருட காலமாக தமிழ்நாட்டுல சேட்டைகளை செய்து கொண்டிருக்கிறது. நிலைமை இப்படி இருக்க, இந்த பக்கம் அதிமுக பக்கம் பாத்தீங்கன்னாக்க ஒரு நிலை இல்லாத கூட்டணி கட்சிகளை வைத்துக் கொண்டு, துரோகிகளையும் வைத்துக் கொண்டு, எதிரிகளையும் வைத்துக் கொண்டு, எல்லாரையும் சமாளிச்சுக்கிட்டு கட்சியையும் நடத்திக்கிட்டு அந்த மனுஷன் இன்றைக்கு சுற்றுப்பயணம் என்ற பெயரில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க வலம் வந்து கொண்டிருக்கிறார். எந்த துணிச்சல்ல அவரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாரு அப்படின்னு நான் இன்னைக்கும் பாத்துக்கிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். எந்த துணிச்சலுக்கு அந்த மனுஷன் போறாரு? கூட்டணி இன்னைய வரைக்கும் தேமுதிகவும் பாமகவும் உறுதி செய்யவில்லை, பாஜக மட்டும்தான் இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுத்திருக்கிறாருனாக்க, உங்க கிட்ட எல்லாம் வந்து தொங்குன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது, எங்களால தனிச்சு நின்னு வெற்றி பெற முடியும், எவன் வந்தாலும் வரலனாலும் தேர்தல நான் போட்டி போடுறது உறுதிதான், வெற்றியோ தோல்வியோ ரெண்டுக்கு ஒண்ணு பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கிட்டாரு அப்படின்னு தான் நான் எடப்பாடி பழனிசாமியை பாக்குறேன். இந்த பக்கம் திமுக வந்து நாங்கள் வலுவா இருக்கோம் வலுவா இருக்கோம்னு வெளியில தான் சொல்லிக்கிறானுங்களே தவிர, ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிக்கிறானுங்களே தவிர, அவர்கள் கூட்டணி கட்சியையே ஓரணியில் அவர்களால் வைக்க முடியவில்லை. அத்தனை ஏன் திமுகவினுடைய கட்சியினரையே ஓரணியில் வைக்க முடியவில்லை. இப்ப கூட நீங்க தேனி பக்கத்துல பாத்தீங்கன்னாக்க அங்க தங்க தமிழ்ச்செல்வன் எம்பிக்கும் அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏ, சட்டமன்ற எம்எல்ஏ அவங்க ரெண்டு பேருக்குமே சண்டை வந்ததை பார்த்திருப்பீங்க. டேய் நீ தாண்டா முட்டா பையா, யாரடா முட்டா பையா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொது மேடையிலே கலெக்டர் முன்னாடியே மக்கள் முன்னாடியே அடிச்சுக்கிட்ட வீடியோவெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு திருவள்ளூர்ல அமைச்சர் நாசர் போயிருக்கிறாரு ஒரு நிகழ்ச்சிக்காக. அங்க திமுகவினருக்குள்ள வாக்குவாதமாகி அங்கேயும் இதே மாதிரி அசிங்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ ஓர் அணியில அவருடைய கட்சியினரையும் வைக்க முடியல, கூட்டணி கட்சியினரையும் வைக்க முடியல, இப்படி திண்டாடிக்கிட்டு இருக்காரு மு க ஸ்டாலின். ஆனால் பல பிரச்சனைகள் இருந்த போதிலும் கூட்டணி அமையாத போதிலும் அவரு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்தந்த பகுதிகளில் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பிரச்சனை, அவர்களுடைய குறிப்பான பிரச்சனைகள் என்ன அப்படி என்பதை கேட்டறிந்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக அதிமுக ஆட்சி அமைஞ்சதும் நான் உங்களுக்கு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டு பல வாக்குறுதிகளையும் இந்த தேர்தல் பயணத்துல அவர் வந்து மேற்கொண்டிருக்காரு. பல இடங்கள்ல ரட்டலைக்கு வாக்களிங்கன்னு கேட்டாரு. அதாவது தேர்தல் பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பக்கம் அவ்வளவு கூட்டணிகளை வைச்சு கொண்டு ஒரு கட்சி திணறிக்கிட்டு ஒரு பக்கம் முழுகிட்டு இருக்கு. மத்த கட்சிகளா நாங்க அங்க வர போறோம், இங்க வர போறோம், அங்க மாநாடு நடத்த போறோம், இங்க கூட்டம் போட போறோம் அப்படின்னு மூணா மூளை கதிராங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டாரு.
நீ எவன் வந்தா என்ன வரலன்னா என்ன களத்துல நான் போறேன், நான் மக்களை சந்திக்க நான் போறேன். எனக்கு கூட்டணி தான் முக்கியம்னு கிடையாது, எனக்கு மக்கள் தான் முக்கியம். மக்கள் திமுகவை தோற்கடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா ஓட்டு ஆட்டோமேட்டிக்கா அது அதிமுக தான் வந்து விழும். அதை எவனாலையும் தடுக்க முடியாது. நீ நூறு கட்சியை கூட கூட்டணிக்கு வச்சுக்க, மக்கள் திமுகவை தோற்கடிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் ஓட்டு தானா அதிமுக தான் வந்து விழும். ஏனென்றால் திமுக என்ற தீய சக்தியை விரட்டக்கூடிய சக்தி எதுக்கு இருக்குனாக்க அதிமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. அது மக்களுக்கு தெரியும். நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்லுவாங்க, இந்த எலெக்ஷன் டைம்ல அதிமுகவுக்கு மட்டும் ஓட்டு எங்கிருந்து வந்து விழுதுனே தெரியாது, எல்லா பக்கத்துல இருந்து வந்து விழ ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த பக்கம் அதிமுக மிக வலுவாக தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டிருக்கிறது. மழை எவ்வளவு மழை காத்து அடிச்சா கூட மக்கள் நனையறாங்க, நானும் மக்களோடு நனைஞ்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மழை வெயில்னு பொருட்படுத்தாமல் அவருடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, பாஜகவினுடைய செயல்பாடுகள் மிக கூர்ந்து கவனிக்கத்தக்கதா இப்பொழுது இருக்கு. ஏன்னா நாம பல முறை பாஜக வந்து விமர்சிச்சிருக்கோம். ஏன்னா அவங்க வந்து கூட்டணிக்குள்ளேயே குழப்பத்தை விளைவிச்சிட்டு இருக்காங்க அப்படிலாம் சொல்லியிருக்கோம். இது அண்ணாமலையினுடைய வேலை. ஆனால் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த கூட்டணிய ஒரு ஜெல்லான கூட்டணியா, இந்த கூட்டணி ஒரு இயற்கை இயல்பான இயற்கையாக உருவான கூட்டணியா மக்கள் மத்தியில பதிய வைக்கணும்னு சொல்லிட்டு அவரும் பெரிய மெனக்கடுறாருன்றத இந்த பிரச்சாரத்துல நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஆஹ் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு சொல்லிட்டதோடு மட்டுமல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகளை பற்றியும் அவர் பேசி இருக்கக்கூடியது அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, பாஜக தன்னுடைய சரியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. டெல்லியிலிருந்து அமித்ஷா அவர்கள் வாய்விட்ட போதும் கூட இந்த கூட்டணி இங்க வெற்றி பெற்றாக வேண்டும், இங்க உருகுலைந்து விடக்கூடாது என்பதை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் கரெக்டா இருக்கிறார் மட்டும் புரியுது. ஒரு கூட்டணினா இப்படிதாங்க இருக்கணும். ஒரு முதல்வர் வேட்பாளர்னு ஒருத்தர் அறிவிச்சதுக்கு அப்புறம் அவரை வெற்றி பெற வைப்பதற்கு தான் கூட்டணி கட்சிகள் வேலை செய்யணும். அவர் வெற்றி பெற்றால் தான் கூட்டணிக்கே மரியாதை. யோ எங்களால் தான் அவர் ஜெயிச்சாருன்னு கூட சொல்லிக்கலாம். அப்போ அந்த வேலையை பாக்குறத விட்டுட்டு பாஜகவினுடைய தேசிய தலைமை இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை போன்ற நபர்கள் இந்த கூட்டணி எப்படியா கலைச்சு விடணும்னா கடைசி வரைக்கும் வேலை பார்த்தாங்களே தவிர, ஆனால் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எவ்வளவு பொறுமையாக இதை கையாள முடியுமோ அவ்வளவு பொறுமையாக கையாண்டு இந்த கூட்டணி உடைந்து விடக்கூடாது, இந்த கூட்டணியை மக்கள் மத்தியில பதிய வைக்கணும், இது இயல்பான கூட்டணி, இதுல முரண்பாடு இருக்குன்னு காட்டிக்க கூடாதுன்ற வேலையை அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். ஹச் ராஜாவாக இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், அவர்களும் இந்த பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். தேசிய தலைமை இனியாவது இந்த பொறுப்புணர்வை உணர்ந்து செயல்படுமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களினுடைய நாடி துடிப்பை புடிச்சுக்கிட்டார். ஏன்னா அவரு போகக்கூடிய இடங்கள்லாம் பல தேர்தல் வாக்குறுதிகளை இப்பயே கொடுத்துட்டார். பல தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். நாங்க தாலிக்கு தங்கம் திட்டம் தருவோம், ஆளுக்கு ஒரு பட்டு புடவையும் தருவோம், நெசவாளர்களுடைய துயர் துடைப்போம், விவசாயிகளுக்கு பல வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு சந்திக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அனைவருக்குமே பல வாக்குறுதிகளை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் ரெட்டலைக்கும் வாக்களிங்க, அப்படின்னு சொல்லிட்டு வாக்கும் கேட்டிருக்கிறார். அப்ப தேர்தல் பிரச்சாரத்தை இவர் தொடங்கி விட்டார். அப்போ கூட்டணிகளை எதிர்பார்த்து ஒருபோதும் அஇஅதிமுக கிடையாது. நீ வந்தாலும் வரட்டினாலும் தேர்தலில் போட்டி போட்டுதாங்க ஆகும். ஆஹ் ரெட்டலா சார்பா ஆளு நின்னுதான் ஆகும். உனக்கு பத்து இருபது தொகுதி தந்துட்டு அதுல நீ பத்து தொகுதியில் ஜெயிச்சு பத்து தொகுதியில நீ தோக்குறதுக்கு அது இருபது தொகுதியில நாங்களே போட்டிட்டு பத்து ஜெயிச்சா கூட பரவாயில்லையே அப்படின்ற மனநிலைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டாரு. ஏன்னா இந்த கூட்டணி அமையக்கூடிய அந்த கால அளவுன்றது வந்து ரொம்ப முக்கியம். நீ கடைசி நேரத்துல வந்து ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நான் அவங்க கூட கூட்டணிக்கு வரங்கன்னு வரதால பத்து பைசாவுக்கு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இருக்கா? கிடையாது. கூட்டணி அமைக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டாக்க, நான் அந்த பக்கத்து தான் அப்படின்னு நீ முடிவு பண்ணிட்டனாக்க ஆறு மாதம் எட்டு மாதத்துக்கு முன்னாடியே சேர்ந்து களத்துல இறங்கி வேலை செய்யணும். அப்பதான் தொண்டர்களும் வேலை செய்வான், மக்களும் நம்புவான். அதை விட்டுட்டு அந்த பக்கமும் பேசிக்கிட்டு இந்த பக்கமும் பேசிக்கிட்டு பத்து சீட்டு தா பன்னெண்டு சீட்டு தா, அங்க பாரு அங்க போனாக்க எனக்கு பத்து சீட்டு தருவான், இங்க வந்து அஞ்சு சீட்டு தருவானா, இதெல்லாம் எச்ச பொழப்பு. இது தேர்தல்ல வெற்றி பெறணும்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு அந்த பக்கம் கூட்டணி அமைஞ்சிடுச்சு அப்படின்னாக்க நமக்கு இந்த கட்சி கூட்டணி தான் சரி அப்படின்னு நீங்க முடிவு எடுத்துட்டு பிறகு இதுல இணைந்து செயல்படக்கூடியதுதான் ஒரு நல்ல அரசியல் கட்சிக்கு அழகே தவிர அந்த பக்கமும் துண்டை போட்டுக்கிட்டு இந்த பக்கமும் துண்டை போட்டுக்கிட்டு மக்கள் அசிங்கமா பார்ப்பான். இன்றைக்கு பல கட்சிகளை மக்கள் இப்படிதான் காரி துப்பிட்டு இருப்பான். உனக்கு என்னப்பா நீ அந்த பக்கமும் பொட்டி வாங்குற இந்த பக்கமும் பொட்டி வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இன்றைக்கு பல கட்சிகளை அப்படிதான் காரி துப்பிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கூட்டணி வெற்றி பெறணும் அப்படின்னாக்க நாம போற ஒரு கூட்டணி அது வெற்றி கூட்டணியா இருக்கணும்னாக்க அதற்கான உழைப்பை முன்கூட்டியே நாம செலுத்தணும். அந்த கால அளவு என்பது முக்கியம். எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணாரு, அது செட் ஆகலன்னு அட போங்கயா என் வேலையை நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு களத்துல இறங்கிட்டாரு. இந்த துணிச்சல் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த துணிச்சல் ஒவ்வொரு தொண்டனுக்கும் வேணும். தொண்டர்கள் கூட சில பேர் என்ன சொல்றாங்க, நாங்க கூட்டணி அமையல, எவனும் கூட்டணிக்கு வரல, எதுக்கியா கூட்டணிக்கு வரணும், எதுக்கியா கூட்டணிக்கு நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்க, ஏன் ஏன் கூட்டணி வேணும் சொல்லி அதிமுகவுக்கு எதுக்கியா கூட்டணி? அதிமுக ரெண்டு முறை தன்னுடைய ஆளுமையை நிரூபிச்சிருக்கு, தன்னுடைய சக்தியை நிரூபித்திருக்கிறது. மூன்றாவது முறை உங்களால் நிரூபிக்க முடியாதா சொல்லுங்க பாப்போம். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசக்கூடிய இடங்கள் எல்லாம் திரளக்கூடிய கூட்டங்களை நீங்க பாத்திருக்கீங்கல்ல, ஒவ்வொரு தொடர்களும் பாக்குறீங்கல்ல, கொட்டும் மழையில குழந்தைய குட்டியோட வந்து நிக்கிறாங்க. எதற்காக? திமுகவை தோற்கடிக்கணும் என்பதற்காக. அப்ப அந்த தோற்கக்கூடிய வலிமை யாருக்கு இருக்கு? ரெட்டலைக்கு இருக்கு, அதிமுகவுக்கு தான் இருக்கு. மக்கள் உணர்ந்துகிட்டாங்க. நீங்க யாரையும் போய் யாரையும் எதிர்பார்த்தெல்லாம் நிக்க வேண்டியலாம். தலைவர் களத்துல இறங்கிட்டார், அவருக்கு துணையாக தளபதிகளும் தொண்டர்களும் களத்துல இறங்கணும். அவ்வளவுதான். இன்னும் ஆறு மாசம் வேஷ்டியை மடிச்சுக்கிட்டு வேலை செய்ய பாத்துக்கலாம். தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ களத்துல நிக்கிறோம்ல அது முக்கியம், போட்டியிடுறோம்ல அது முக்கியம். எவன் வந்தாலும் வரலாம், நான் போட்டியிட தயார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் களத்துல இறங்கிட்டாரு. அந்த தலைமையை வெற்றி பெற வைப்பதற்கு நாம தொண்டர்கள் களத்துல இறங்கணும், அவ்வளவுதான். அதனால தொண்டர்கள் நிறைய பேரு வாட்ஸ்அப்ல என்னங்க கூட்டணி அமைச்சிட்டாரு, இங்க கூட்டணி அமைக்க மாட்டாரு, அவங்க ஊர்ல இவங்க ஊர்ல, புலம்பவே புலம்பாத, கூட்டணியே தேவையில்ல. வெற்றி அதிமுகவுக்கு ரெட்டை இலைக்கு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. என்னதான் எவ்வளவு பெரிய நூறு கட்சியை கூட்டணி சேர்த்துக்கிட்டு திமுக நின்னா கூட திமுகவை தோற்கடிக்கணும்னு மக்கள் முடிவு பண்ணதுக்கு பிறகு அதிமுகவுடைய வெற்றி உறுதியாயிடுச்சு. நன்றி.